சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி உங்கள் PF கணக்கில் வட்டி நிறுத்தப்பட்டுள்ளதா? காரணம் இதுதான். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பணியாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையம், அதாவது EPFO 2024 முதல் 2025 ஆண்டுக்கான வட்டியை 8.25% நிர்ணயித்துள்ளது. இது வருடத்திற்கு ஒரு முறை கணக்கில் வரவு வைக்கப்படும். அதாவது மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை நம் சம்பளத்தில் இருந்து பிடித்தம் செய்யப்படும். அதே அளவு தொகை நாம் வேலை பார்க்கும் நிறுவனத்தால் PF கணக்கில் செலுத்தப்படும். இப்படி நம் கணக்கில் வரவு வைக்கப்படும் தொகைக்கு மாத வட்டி கணக்கிடப்படும். மொத்தமாக ஆண்டுக்கொரு முறை வட்டியானது நம் கணக்கில் செலுத்தப்படும். சில நேரங்களில் நம் PF கணக்கில் வட்டி செலுத்தப்படாமல் இருக்கலாம். அதற்கான காரணம் குறித்து விரிவாக தெரிந்து கொள்ளுங்கள். 3 ஆண்டுகள் செயலற்ற நிலையில் இருக்கும் PF கணக்குகளுக்கு வட்டி கிடைக்காது. இது போன்ற நேரங்களில் உறுப்பினர்கள் தங்கள் பழைய PF கணக்கை மாற்றவோ அல்லது நிதியை எடுக்கவோ EPFO அறிவுறுத்தியுள்ளது. 2024 முதல் 2025 நிதியாண்டிற்கான பணியாளர் வருங்கால வைப்பு நிதியில், அதாவது EPF 8.25% வருடாந்திர வட்டி விகிதத்தை அரசாங்கம் நிர்ணயித்துள்ளது. இருப்பினும் இந்த வட்டி ஒவ்வொரு மாதமும் கணக்கிடப்பட்டு வருடத்திற்கு ஒரு முறை உங்கள் கணக்கில் வரவு வைக்கப்படும். ஆனால் உங்கள் PF கணக்கு தொடர்ந்து 36 மாதங்கள், அதாவது 3 வருடங்கள் செயலற்ற நிலையில் இருந்தால், அதாவது அந்த நேரத்தில் அதில் எந்த வைப்பு தொகை அல்லது திரும்ப பெறும் பரிவர்த்தனையும் இல்லை என்றால் அந்த கணக்கில் வட்டி நிறுத்தப்படும். இந்த விதி EPFOவால் ஆகஸ்ட் 27, 2025 அன்று சமூக ஊடகங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதன்படி EPFO வெளியிட்ட புதிய அறிவிப்பின்படி செயலற்ற PF கணக்குக்கு வட்டி கிடைக்காது. EPFOவின் தகவலின்படி ஒரு கணக்கில் 3 ஆண்டுகளுக்கு வட்டி வரவு தவிர வேறு எந்த நிதி நடவடிக்கையும் இல்லாத போது அது செயலற்றதாக கருதப்படுகிறது. ஓய்வு பெற்ற பிறகு PF கணக்கு 3 ஆண்டுகள் மட்டுமே செயலில் இருக்கும் என்பது சிறப்பு. அதாவது 55 வயதில் ஒருவர் ஓய்வு பெற்ற பிறகு உங்கள் கணக்கு 58 வயது வரை தொடர்ந்து வட்டியை பெறும். அதன் பிறகு அது செயலற்றதாகிவிடும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் வேலையை மாற்றியிருந்தால் புதிய கணக்கை திறந்த பழைய கணக்கை மாற்றுவது அவசியம். மறுபுறம் நீங்கள் தற்போது வேலை செய்யவில்லை என்றால் உங்கள் பணம் செயலற்றதாக மாறாமல் இருக்க PF நிதியை சரியான நேரத்தில் திரும்ப பெறுவது நல்லது. அதன்படி PF கணக்கை செயலில் வைத்திருங்கள். உங்கள் PF கணக்கு 36 மாதங்களுக்கும் மேலாக செயலற்றதாக இருந்தால் அது செயல்படாமல் போகும் என்றும் அதில் வட்டி கிடைக்காது என்றும் EPFO அதன் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக பக்கத்தில் தெளிவாக கூறியுள்ளது. எனவே பணிபுரியும் உறுப்பினர்கள் தங்கள் பழைய PF கணக்கை உடனடியாக புதிய PF கணக்கிற்கு மாற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போது வேலை செய்யாதவர்கள் வட்டி இழப்பு ஏற்படாமல் இருக்க பணத்தை உடனடியாக திரும்ப பெறலாம். அந்த பணத்தை வேறு திட்டங்களில் முதலீடு செய்யலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.